சூர்யா மகா ரெண்டு பேருமே சேர்ந்து விளக்கு விட்டுட்டு இருக்காங்க. விளக்கு விட்டு முடிச்சோடனே வராங்க. அடுத்து சித்ராதேவி சொல்கிறாங்க, நீ போயிட்டு எனக்கு கொஞ்சம் பொரி வாங்கிட்டு வந்து கொடுப்போ அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கிட்ட சொல்கிறாங்க. அம்மா இப்போ எதுக்குமா பொரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நான் சொல்கிறத செய் போடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. அங்கே இருக்க அந்த குளத்தாண்ட இருக்க அந்த மீனுங்களுக்கெல்லாம் அந்த பொரியை போட்டுட்டு இருக்காங்க. அப்படியே அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க. சரி அடுத்த ஜோடி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அனாமிகாவும் வராங்க, விஜய் ரெண்டு பேருமே வராங்க. இங்கே பாருங்க, இந்த விளக்கை கொண்டு போயிட்டு அதே மாதிரி குளத்துல விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதை ரெண்டு பேருமே எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வரும்போது அப்படியே சித்ராதேவி இடிச்சு விட்டுட்டாங்க. அந்த விளக்கு அப்படியே கீழே விழுந்துருச்சு. அச்சச்சோ என்னம்மா என் மேலே பட்டுடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருக்குமே பயங்கரமாக கோவம் வருது. காயத்ரியும் திட்டுறாங்க, எதுக்கு சித்ராதேவி நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஏதோ அவ பண்ணதுக்கு நான் என்ன பண்ணுவேன், எல்லாரும் சேர்ந்து ஏன் மேலே பழி போட்டுட்டு இருக்கீங்க, சும்மா உங்களுக்கு வேறு வேலை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல விடுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேறு விளக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. அதே மாதிரி வேறு விளக்கு கொடுக்குறாங்க. குளத்துல விட்டுட்டு இருக்காங்க. விளக்கு விட்டு முடிச்சோடனே ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சரி அடுத்தது ஒரு பரிகாரம் இருக்குது. அது என்னன்னா சாமியோட அந்த கொடி மரத்தாண்ட போகணும். அங்கே போயிட்டு அந்த இளநீரில் விளக்கு போடணும் அப்படின்னு சொல்கிறாரு. அது எப்படி முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. கண்டிப்பாக முடியும், அதில் நீங்கள் விளக்கு போட்டு அதை எரிய வைக்கணும், அப்போ தான் சாமியோட மனசு குளிரும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி வாங்க எல்லாரும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. போனவுடனே எப்படி எரியும், இளநீரில் போயிட்டு எப்படி விளக்கு எரியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே போகிறாங்க. அதே மாதிரி ரெண்டு அகல் விளக்கு வைக்கிறாரு. இளநீர் வெட்டி அந்த இளநீர் தண்ணியை ஊற்றுறாரு, திரி போடுறாரு. வந்து ஏற்றுமா வா விளக்கேற்று அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகாவை கூப்பிடுறாரு. அனாமிகா கிட்ட போகிறாங்க. அப்படியே ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் எரியவே இல்லை. கொஞ்ச நேரம் கழித்து எரியுது. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்தது விஜயை கூப்பிடுறாங்க. அவரும் வராரு. வந்துட்டு அவரும் கொஞ்ச நேரம் ஏற்ற முடியல, அதுக்கப்புறம் ஏற்றிடுறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ மகா சொல்கிறாங்க, அம்மா பாத்தியா இளநீரில் விளக்கெரியுதுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நான் பட்ட கஷ்டம் எனக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே சொல்கிறாங்க. என்னம்மா கஷ்டப்பட்டியா என்னதுமா அப்படின்னு மகா சொல்கிறாங்க. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது அப்படியே கோடீஸ்வரி யோசிச்சு பார்க்குறாங்க. அவங்க போயிட்டு அங்கே இளநீர் வெட்டிகிட்டே இருக்கும்போது போய் கேட்குறாங்க, என்னப்பா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை சாமியார் வந்துட்டு இந்த இளநீர் வெட்டி வைக்க சொன்னார், இதில் வந்து விளக்கு போடணும்னு சொல்லிட்டு. ஓ அப்படியா, சரிப்பா சரி சரி, அங்கே உன்னை கூப்பிடுறாங்க நீ போ அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி சொல்கிறாங்க. சொல்லிட்டு ஒரு ஊசி எடுத்துக்கிறாங்க. அதில் நல்லெண்ணெயை நல்லா எடுத்துட்டு அப்படியே அந்த இளநீருக்குள்ளே அடிக்கிறாங்க. இளநீரில் இருக்க தண்ணியெல்லாம் கீழே ஊற்றிட்டு அதுக்குள்ளே அப்படியே நல்லெண்ணெயை விடுறாங்க. விட்டுட்டு அதை அப்படியே பண்ணது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாங்க. இப்படி பண்ணதுனால தான் இந்த விளக்கு எரிஞ்சதுன்னு இவங்களுக்கு தெரியாது, ஆனால் இவங்க எல்லாரும் சேர்ந்து இளநீரில் எரிஞ்சதுன்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க கோடீஸ்வரி. மகா தேங்காய் உடச்சிட்டே இருக்காங்க. அங்கே பாரு எப்படி உடச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. அப்போ சூர்யா வராரு. கொடு நான் உடச்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு நல்லா உடைக்கிறாரு. என்ன என்னையா ஞாபகம் வந்துருச்சா உங்களுக்கு, என்ன உடைக்கிற மாதிரி தேங்காய் உடச்சிட்டிங்களா என்ன அப்படின்னு மகா சொல்கிறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்தா அப்படி அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டு பேருமே அப்படி பேசிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இவங்க எப்போவுமே இப்படியே இருந்தால் போதும், இதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் அந்த கடவுள் தான் மனசு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லிட்டு இருக்காரு. நீங்கள் சும்மா இதெல்லாம் யோசிச்சு கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க, உங்களுக்கே உடம்பு சரியில்லை சரியா, இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக சேர்ந்து வாழ்வாங்க, எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும், நம்ம நல்லது நினச்சா நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா சரி, நான் எதுவுமே யோசிக்கல அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லிட்டு இருக்காரு. எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. சரி, அடுத்தடுத்த பரிகாரம் எல்லாமே பண்ணணும், பண்ணால் இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறார் சாமியார். இப்போ நீங்கள் இளநீரில் விளக்கேற்றிருக்கீங்க, இதுவே பெரிய விஷயம், இந்த கல்யாணம் நல்லபடியாக சூப்பராக நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சாமியார் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே.